இருமா, ஒரு நிமிஷம் இருமா, தர ஒரே நிமிஷம் இருமா, கோச்சுக்காத இருமா. சோறாங்க பிள்ளைகளை தாட்டி விட்டுற போட்டு எடுத்து இதா இதா இருந்தா வாப்பா. உங்களுக்கு எத்தனை பேர்? நீங்கள் அஞ்சு பேரா? அம்மா லைன் இல்லைங்க. அம்மா பாப்பா ஒரு நாள் ஒரு நாள் கோச்சு லைன் இல்லைங்க.
அம்மா அப்படியே வரிசை நில்லுங்க. ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் நில்லுங்க, ஈஸியாக வாங்கிடலாம்.
அங்கே இல்லை வாப்பா, அங்கே நிற்கிறாங்க, அங்கே இல்லைங்க, அங்கே இல்லைங்க, அங்கே இல்லைங்க.
ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வரிசையா நில்லுங்க, ரொம்ப நேரம் ஆயிடாது, வரிசையா நில்லுங்க.
வரிசையில் கோச்சுக்காம வரிசையில் இல்லைங்க. இந்த வரிசையில் வாங்க, கோச்சுக்காம வரிசையில் வாங்க.
இது என்ன மறுபடியும் முதல்ல இருந்தா?
ஓ இதான் சரி. மகராசி சாப்பிடுங்க, அதெல்லாம் கழுவோன்னு இருங்க, போயிடாதீங்க.
ஆ, வரிசையா வாங்க. சுயம்பு மண்டுகாளியம்மனை தரிசித்த பக்தர்கள்
அட எல்லாம் உள்ள வாங்க, போகணுமில்ல.
பிரசாதமாக அன்னதானம் வழங்கப்படுகிறது, அதை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்று வழங்கப்படும் அன்னதான பிரசாதமாக வழங்குபவர்கள் நமது கே வேலூர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விழா கமிட்டியின் சார்பாகவும், கே வேலூர் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும், பூக்குழி பக்தர்கள் சார்பாகவும் இன்றைய சிறப்பு அன்னதானம் நன்கொடை வழங்கி வழங்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ம் இந்த சார் புரியுதா? லைஃப் முடிஞ்சுது, பந்திக்கு சீக்கிரம் நிறைய சிறப்பு ஆள் வர மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் நேரம் என்ன பண்ண முடியும்?
நமது சுயம்பு மண்டிகாளியம்மனின் சக்தியை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவான நமது வேந்தர் டிவி மூன்றாவது கண் டிவி ஷோவில்
இந்த சார் இந்த பாப்பா லைனில் வாப்பா. அப்போ உள்ள இல்லை நில்லு சை உள்ள சைடில் வர எங்கே நிற்கிறாங்க? உள்ள நின்று பார்க்கலாம். ஒரு ஆளாக பார்த்து இன்னொரு ஆள் வருவாங்களே சாமி.
நானூத்தி அறுபத்தி நாலாவது எபிசோடு மண்டுகாளியம்மன் நெய்க்காரப்பட்டி மண்டுகாளியம்மன் கோயில் போட்டீங்கன்னா நமது வேந்தர் டிவியில இந்த அம்மனின் சக்திகளை படம் பிடித்து காட்டியிருப்பார்கள்.
தரடா, டக்குன்னு தரடா. நிற்கிறாங்களா பாப்பா? அப்பா ஏன் பிடிக்காங்க? லைனில் போ சாமி, கோச்சு போவாப்பா, போ சாமி, கோச்சுக்காம.
அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளும் நமது யூடியூபில் பதிவு செய்து வைத்திருக்கின்றோம்.
அது தப்பு, போங்க. லைன் நிற்கிறாங்களா? போங்க சாமி, கோச்சுக்காம.
தொடர்ந்து சுயம்பு மண்டுகாளியம்மன் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்யப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஏறி போய் வந்துக்கிட்டு
சுயம்பு மண்டுகாளியம்மன் கோவில் நடக்கும் ஒவ்வொரு பூஜையும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நாங்கள் எங்களது light live media யூடியூப் சேனலை பதிவு செய்து வைத்திருக்கின்றோம்.
புரியுதா? பாரு பாரு, என்ன பார்த்து வா, என்ன பார்த்து திரும்பி வர நீ. யாராலும் ஒரே மாதிரி தான். நான் பிறந்தா அப்புறம் தான்.
தொடர்ந்து பதிவு செய்வோம்.
குழந்தை வச்சாங்க இல்லையா? அவங்க குழந்தை பிறந்தது இல்லையா?
அதனால் பக்தர்கள் லைட் லைவ் மீடியா சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் நிகழ்ச்சிகளை பார்த்துக் கொள்ளலாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எல்லாம் குழந்தை வந்துக்கிறாங்க. அட இருடா பாப்பா, நீ என்ன போற போறேங்க ஓடுறது.
எக்ஸ் தளமான Twitter light live media, Facebook I D light live media, Instagram I D light live media ஆகிய நான்கு தளங்களில் நமது சுயம்பு மண்டுகாளியம்மன் நிகழ்ச்சிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அட இருடா பாப்பா, கம்முன்றா. உட்காரடா இங்க. தோசை வாங்கி தர கம்முன்னு வா, வா, தோசை வாங்கி தர கம்மு.
பூரா பசங்களுக்கு அங்கிட்டு போகிறது.
உனக்கு நான் தோசை வாங்கி தர கம்முன்னு இல்லை.
ஆள் இல்லாத போது போசியில் போடுங்க.
அப்படி இல்லைங்க, சமைச்சாலும் கூட நாளைக்கு வேலைக்கு வர மாட்டாங்க. ஒரு நாள் வேலை செஞ்சா உங்களுக்கு நீ வேகத்து வேலை செஞ்சியா? நீங்க சொல்றீங்க அசல் யார் வந்து வேலை செய்வா? அந்த பிள்ளை அம்மா சாமி கெஞ்சி கூத்தாடி ரெண்டு நாளாக வேலை வாங்கியிருக்கிறேன். சாரி, நாலு வாரமா.
சுயம்பு மண்டுகாளியம்மனின் சக்தியை அறிந்து கொள்ள விருப்பமுள்ள பக்தர்கள் நமது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவான வேந்தர் டிவி மூன்றாவது கண் டிவி ஷோ நிகழ்ச்சிக்கு உள்ள போனீங்கன்னா நானூத்தி அறுபத்தி நாலாவது எபிசோடு சுயம்பு மண்டுகாளியம்மன் என்று டைட்டிலோடு அம்மனின் சக்திகள் படம் பிடித்து காட்டப்பட்டிருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஏ வாடா வாங்கிக்கிறா டேய். இந்தா இந்தா வாடா. அட அங்கிட்டே வாடா, இப்படியே வா. அட இங்கிட்டு வா, சோறு தின்னு போச்சு வா. இந்தாடா. ஆடா கம்முன்றா, உனக்கு மட்டும் தான் தர முடியும். ஐயா கம்முன்றா, கோச்சுக்கா சாமி.
ஆனால் லைனில் வாக்கா, நீ ராசன் பின்னாடி கை விட்டுற போக்கா. லைனில் கோச்சுக்கா போ. அது வேலை செஞ்சாலும் அங்கே கொடுத்த சோறு வாக்கா, அங்கே வாக்கா லைனில்.
ஏன் உனக்கு பசு போயிருமாக்க?
பஸ்ஸுக்கு போகிறவங்க நிற்கிறாங்க, நீ சங்கடப்பட்டுன்னு எப்படிக்கா? அவன் கொடுத்தா சட்டி கழுவி அதனால கொடுத்துறான் சைடில். எல்லாத்துக்கும் அவசரம். நான் என்ன பண்ண முடியும்? நான் என்னோட மூஞ்சிலாம் காட்ட ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஒன்றும் பண்ண முடியாது. லைனில் வந்தால் வாங்கலாட்டி போங்க. குடிசாமி இந்த வாப்பா. அப்பா காசு கொடுத்துட்டு பாப்பா, கோச்சுக்காத சாமி. இந்த அதிலே வச்சு குடி. ஏன்னா ஒரு ஆளை பார்த்து ஒரு ஆள் கொடுத்தா என்ன சங்கடமாக நினைப்பாங்க. இந்த சாமி இந்த உன் ஜம்பத்தை வர சொல்லு பாப்பா.
சுயம்பு மண்டுகாளியம்மனை தரிசித்த பக்தர்கள் சிறப்பு பிரசாதமாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. அதை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஒவ்வொரு அமாவாசையும் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்படும் என்பதை அன்போடு பக்தர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ சார்,
வருகின்ற அடுத்த வெள்ளிக்கிழமையும் ஆடி கடைசி வெள்ளியும் சிறப்பு பூஜையும் சிறப்பு அன்னதானமும் நடைபெறும் என்பதை பக்தர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓசி போடாது தேவையில்லாத ஆக்கிறேன். பாப்பா யார் மூட பாப்பா. இந்தா அந்த அக்கா தட்டு விடு. டக்குனு ஒரு ஒரு தட்டு விடு. சாமி பிடி பிடிக்காது, பிடி பிடிக்காது. இல்லை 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 சோறு இல்லை, பிடிக்காது, உள்ள போட்டோம். இந்த பாப்பா.